அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தின் தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நண்பகல் பனிரெண்டு ஐம்பத்தொன்பது மணிக்கு மேச ராசியில் உள்ள கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் உள்ள கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு குருவானவர் பெயர்ச்சி அடை அடைந்துள்ளார். குரு இருக்கும் இடத்தை விட குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பெறக்கூடிய கன்னி விருச்சிகம் மகர ராசிகள் சிறப்பான பலன்களை பெற்றிடும். குரு பார்க்க கோடி நன்மை பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை நாம் அப்போ பார்க்கலாம். குருடைய பார்வை, அதாவது கன்னிராசியர் ராசியின் குரு குரு பகவான் பாக்கியஸ்தானமாகிய தெய்வ அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய இடமாகிய ஒன்பதாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் குரு பகவான் சுப பலன், குருபலன், சுப காரியங்கள் இவையெல்லாம் செய்யக்கூடிய இடத்துல தான் குரு உட்கார்ந்துருக்காரு. ஸோ இந்த குருவானவர் ஒன்பதாம் இடம் என்றுனா தந்தை, தந்தையினுடைய சொத்துக்கள், தந்தையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸோ அவருடைய செயல்களை நாம் அறிந்தது அதன்படி நாம் மேற்கொள்ளலாம். ஒரு ஆன்மீக பயணம், இந்த மாதிரி பயணங்கள் நிறைய ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ வெளிநாடு, ஸோ உயர்கல்வி இவற்றிலெல்லாம் அக்கறை, அதற்கான முயற்சிகள் இவையெல்லாம் செய்ய வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக நம்ம அந்த குருவானவர் எங்கே பார்ப்பாரு? கன்னியினுடைய ராசி, கன்னி ராசினா ஜென்ம ராசி இல்லையா, சந்திரன் அங்கே தான் இருக்காரு. ஸோ அந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதில் திரிகோண பாவ தொடர்பும் ஏற்படும். ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று அஞ்சு ஏ ஏழு அப்படிங்கிற ஒரு ஏழு ஒன்பது இது எல்லாமே குருவுடைய பார்வை சிறப்பான அகம் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்போ கன்னிராசியினுடைய பார்வை, ஸோ பார்வை படுறதால, ராசியவே பார்க்குறதால தோற்றத்தில் ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை தென்படும். அவங்களும் அப்படி நடந்துக்குவாங்க. அதே மாதிரி மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். தன்னை பற்றிய ஒரு எண்ணம் மேலோங்கும். என்ன இருக்கணும் இல்லையா, நாம் ஒரு கிரிப்பாக இருக்கணும், ஒரு இதாக இருக்கணும் போது தான் நம்முடைய அகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கன்னிராசினுடைய இளைய சகோதரர் அப்படி யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. அப்புறம் அதே மாதிரி அப்பாட்ட கொடுக்கறது வாங்குறது இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். உடலில் ஒரு ஆரோக்கியம், ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். நற்சிந்தனை இவர்களுக்கு இருக்கும், நற்சிந்தனையோடு காணப்படுவீர்கள். இப்போ கன்னிராசினுடைய தைரிய வீரிய ஸ்தானமாகிய சகோதர ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை குரு பார்வையிடுகிறாரு. அப்போ இவருக்கு ஒரு தைரியமாக ஒரு செயலில் ஈடுபடக்கூடிய எண்ணம் ஏற்படும். அதே மாணவர்களாக இருந்தால் கல்வியில் கற்கும் நிலை கண்டிப்பாக இருக்கும். கன்னிராசினுடைய தாயார் அம்மாவுக்கு எப்படி இருக்கும்னா கொஞ்சம் விரயம் செலவுகள் உண்டாகும். அவங்க சார்பாக அவங்களுக்கு இந்த செலவுகள் ஒரு விரயம் அப்படிங்கிறது ஏற்படும். நெருங்கிய உறவுகளெல்லாம் நிறைய வந்து போவாங்க. அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. கடிதம், ஒரு காகிதம், எழுத்து போன்ற செய்தித்துறையின் மூலம் வளர்ச்சிகள் ஓங்கும். அதாவது இதே கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டார் ஒரு ஸ்டேஷ்னரி ஸ்டோர் அந்த மாதிரி வச்சுருந்தா அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது வந்து ஒரு அப்டேட்ஸ், அது அப்டேட் மாதிரி இருந்துகிட்ருக்கும். இந்த துறையிலெல்லாம் உங்களுக்கு இப்போது பதவி வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் நீங்கள் இதில் இது சார்ந்த விஷயங்களில் அக்கறை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நிலம், பூமி இதை சார்ந்த விஷயங்களில் ஒரு வாங்குறதோ விற்பதோ நமக்கு லாபத்தை தரும். ஏன்னா குரு பார்வையிடுவதால் கொஞ்சம் நமக்கு அதெல்லாம் நல்லதே செய்யும். வீடு வாகனத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் சிறு பயணங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சோர்வு இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே நேரத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய விடாமுயற்சி வந்து விஸ்வரூப வெற்றியை தரும். அதனால் தந்தையினுடைய உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். கன்னிராசினுடைய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடுவதால் திருமணமானவர்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புண்டு. முற்பிறவில செஞ்ச நன்மையால் குரு பார்வையால் நற்குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புண்டு. கன்னி ராசினர் கண்டிப்பாக உற்சாகமாக இருப்பாங்க. வேலை பளு அதெல்லாம் இருக்காது. கொஞ்சம் உற்சாகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு விருந்து, கேளிக்கை, சுப நிகழ்ச்சி இவற்றிலெல்லாம் கலந்து கொள்ள வாய்ப்புண்டு. தந்தை வழி சொத்துக்கள் இது சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுவீங்க. அது சார்ந்த விஷயங்களை எழுத்துப்பூர்வமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனைவி வழி சொத்துக்களும் நமக்கு கன்னிராசினருக்கு அடைய வாய்ப்புண்டு. உல்லாசமாக இருப்பாங்க. பொழுதுபோக்கு இது போன்ற விஷயங்களை ஈடுபடுவீங்க. நட்பு வட்டாரங்களை வட்டாங் வட்டாரங்களில் மகிழ்ச்சி இவையெல்லாம் பலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. நல்லவற்றை ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஒரு எதிர்காலம் பற்றிய கனவு, எண்ணம் இதையெல்லாம் உங்களுக்கு அதை பற்றி பேசுகிறதுக்காக ஒரு வெளிப்பாடு அப்படிங்கிறது இப்போ நல்லா இருக்கும். அதனால் வெளிப்படுத்தலாம். தாராளமாக உங்களுடைய எண்ணங்களை வெளிப்ப வெளிப்படுத்தக்கூடிய நேரமாக இது அமையும். ஸோ நற்காரியங்களை சிறப்புடன் செய்வீர்கள். மற்றவர்களோட ஒரு ஆலோசனையை கேட்டு அறிந்து அதன்படி செயல்படுவீர்கள். அதாவது ஒரு சிலர் கேட்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இது அப்படி இல்லை, ஆலோசனை தானே கேட்கறது. நமக்கு வேண்டியது எடுத்துக்கலாம், வேண்டாதது விட்டுடலாம். அந்த திறனானது உங்களுக்கு இப்போ வந்துடும். மனநிலை அப்படிங்கிறது இப்போ நல்லா அமைஞ்சிருக்கும். கற்பனை திறன் கொண்டவர்களாக இருந்தால் ஸோ இப்போ வந்து ஒரு கவிதை, ஒரு காவியம், அந்த மாதிரி ஒரு ஆற்றல் இருந்தால் அதில் அது வந்து நமக்கு இப்போ மதிப்பு பெறக்கூடிய இடமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதில் மதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இசை, நாட்டியம், நடனம், ஸோ ஓவியம், இந்த மாதிரி கலைகளில் ஆர்வம் இருந்தால் அது சார்ந்த விஷயங்களை தாராளமாக ஈடுபடலாம். திருவிழாக்களில் கலந்து கொள்ளலாம். நிறைய விழாக்களில் இப்போ கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த தருணத்தில் நம்ம குலதெய்வமான இஷ்ட தெய்வ வழிபாடை ஒரு துணையாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம தெய்வ குலதெய்வ வழிபாடு இவற்றிலெல்லாம் ஒரு வேண்டுதல் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எல்லா காரியமும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கன்னி கன்னி ராசினருக்கு வந்து சனி இப்போ ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஸோ எல்லா காரியங்களிலும் வெற்றி, நல்ல சுப பலனை ஏற்படுத்தக்கூடிய இடம் இது, சனி இருக்கிற இடம். அதனால் அதனால் லாபங்களும் சுப பலன்களும் கிடைக்கும். இப்போ ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்து ராகு வந்து என்ன பண்ணும், கூட்டு தொழிலில் கொஞ்சம் முடக்கத்தையும் தடையையும் ஏற்படுத்தும். நண்பர்களால் ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. இவை எல்லாமே நமக்கு ஒன்பதாம் இட குருவால் பிரச்சனைகள் விளங்கி சுபிட்சம் உண்டாகக்கூடிய காலமாக இது இருக்கும். சுபம் ஏற்பட வாழ்த்துக்கள். ஸோ இவை யாவும் பொது பலன்களே. தங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.